நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், திருமணத்தில் விருப்பம் இல்லாத நிலை ஏன்? பலன் காணுதல் 40. இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு கைரேகை போட்டிருக்கோம், அதையும் விளக்க போகிறோம். இப்போ திருமணத்தில் விருப்பம் இல்லை, எனக்கு பெருசாக திருமணத்தில் நம்பிக்கையே இல்லை, விருப்பமே இல்லை அப்படின்னா அதுக்கு பொதுவான காரணம் என்னென்னா, எங்கள் பெற்றோரை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால் எனக்கு திருமணம் வேணாம். அதுவும் இல்லாமல் என்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி வரன் அமையல, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே தான். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஜாப் மாப்பிள்ளையா வேணும்னு நினைப்பாங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை செய்கிற பொண்ணாக வேணும்னு நினைப்பாங்க, நல்லா அழகான பொண்ணாக வேணும்னு நினைப்பாங்க. ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு, அவங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகாத நிலை, லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிறது, இந்த மாதிரி தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக பார்க்கணும்னா ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஒரே கட்டத்தில் இருந்தாக்க திருமணம் தள்ளி போகும். ரெண்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தாலோ ஏழாம் இடத்தில் பாவகிரகங்கள் நிறைய இருந்தாலோ திருமணம் தள்ளி போகிறதுக்கு, திருமணம் நடக்காமல் இருப்பதற்கும் வாய்ப்பு உருவாகிறது. இப்போ நம்ம கைரேகைப்படி பொதுவாக நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க, எனக்கு ஏற்ற வரன் அமையல, நான் நினச்ச மாதிரி என் வரன் அமையல, பெற்றோரை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, இப்படி மாதிரி சின்ன சின்ன ஒரு காரணங்கள் சொன்னாலும் நம்ம கைரேகையின்படி இது ஒருத்தருடைய கைரேகை அமைப்பு. இந்த கைரேகை அமைப்பு போட்டு எடுத்துக்காட்டுக்கு நம்ம சொல்ல போகிறோம். நல்லா கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கைரேகை படிக்கக்கூடிய, கையை பார்த்து ஜோதிடம் கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ள நபர்கள் நல்லா ஈஸியாக நீங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? திருமணத்தில் விருப்பம் இல்லாத நிலை ஏன்? பலன் காணுதல் 40. இப்போ பொதுவாகவே திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னாவே நம்ம கையை ஆராயும் பொழுது, கையை நல்லா பார்க்கும் பொழுது முதல்ல எடுத்தோன்னா சுக்கிர வளையம் கண்ணில் தென்படுது. சுக்கிர வளையம் கண்ணில் ரெண்டு மேலேயும் சுக்கிர வளையம் இருக்கு, கீழேயும் சுக்கிர வளையம் இருக்கு, ரெண்டு கையிலையும் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, நான் ஒரு கையை போட்டு விளக்குறேன், ரெண்டு கையை போட்டோம்னா உங்களுக்கு குழப்பமாயிரும். சரிங்களா? இப்போ பொதுவாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் தான். சுக்கிர வளையம் கையில் இருக்கிறது சார். சுக்கிர வளையம் கையில் இருந்தால் சுக்கிர வளையத்தோட பலன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். சுக்கிர வளையம் கையில் காணப்பட்டால் ஆசை, காதல், இன்பம் அதிகமாக இருப்பதற்கு தூண்டும், சுக்கிர பகவான் தூண்டுவார். இப்ப சுக்கிரமேட்டையும் பார்ப்போம். சுக்கிரமேடும் செல்வாக்கு ரேகையோடு இருக்கு, ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கு. அப்படிங்கும்போது ஆசையை, காதலை, இன்பத்தை அனுபவிக்க சின்ன வயசுல டீனேஜ்ல இருந்தே, அதாவது 16 17ல இருந்தே அந்த எண்ணம் ஈடுபாடு அதிகமாகும். அதிகமாகும் பொழுது இங்க தாரமேட்டை, மன்மத மேட்டையும் பார்க்கணும். இப்ப என்னாவது 2 3 வரன்கள் லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடும். அப்படி இல்லைன்னா திருமணம் வரைக்கும் வந்து நின்று போயிடும். ஆசை அதிகமாக இருக்கும், காதல் அதிகமாக இருக்கும். அதனால் சிறு வயதிலேயே சுய இன்ப பழக்கம் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. சுய இன்பம் அதாவது நம்ம குளிக்கும் போது ஏதாவது தன்னை அறியாமல் தன்னுடைய உறுப்புகளின் மேல் நம்மளுடைய கையில் படும் பொழுது அந்த இன்பத்தை அனுபவிக்க கற்றுக்கொண்டால் அதிலிருந்து மீள முடியாத ஒரு நிலை உருவாகிறது. அதனால் அதை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம போடுற காணொலி எல்லாமே எச்சரிக்கை. கைரேகைப்படி சுக்கிர வளையம் இருந்தால் ஆசை அதிகமாக இருக்கும், சுய இன்ப பழக்கம் வரும். அதனால் திருமணத்தை தள்ளி போடுவோம். சுய இன்பத்தில் அடிமையாகிறது. ஓர் இனமே ஒருவரை ஒருவர், ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் குடும்பம் நடத்துவதாக கூறி அதை தள்ளி போடுறது ஒரு காரணம். ரெண்டாவது, தார ரேகையில பிரிவு இருக்கு. இங்க பாருங்க, இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகையில பிரிவு வரும். நிறைய முன்னாடி சின்ன சின்னதாக ரேகை இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய திருமணம் நின்று போயிடும். ஒன்று, இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி நீண்ட புத்தி ரேகை நீளமா இருந்ததுன்னு வச்சுங்க. நீள புத்தி ரேகை, நம்ம புத்தி ரேகை அளவோட இருந்தால் பரவாயில்ல. நீளமான புத்தி ரேகை இருந்தால் யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க. கல்யாணம் பண்ணியே ஆகணுமா, கல்யாணம் பண்ணி தான் எல்லாரும் குடும்பம் நடத்தணுமா அப்படிங்கிற கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். புத்தி ரேகை அதிகமாக இருக்கும் பொழுது நீண்ட புத்தியை பயன்படுத்தி யோசனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால காலம் கடந்து போயிடும். ஒன்று. ரெண்டாவது, நிறைய திருமணம் வந்து ஒரு சில பேருக்கு காதலிச்சு ஃபெயிலியர் ஆயிரும் சார். இல்லைன்னா திருமணம் 2-3 திருமணம் வரன் பார்ப்பாங்க, அது நின்று போயிடும். காரணம் என்னன்னா, இந்த இறுதி ரேகையும் பார்க்கணும். இறுதி ரேகை பாருங்க, குருமேட்டில் போய் முடியுது உங்களுக்கு. இந்த நபருக்கு குருமேட்டில் போய் முடியறதுனால இவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வரன் அமைவதில்லை. இவங்க என்ன நினைப்பாங்க, தன்னை விட உயர்ந்த படிப்பில் உயர்ந்திருக்க வேண்டும், அந்தஸ்தில் உயர்ந்திருக்க வேண்டும், சிறப்பாக அழகாக எல்லாமே நிறைய கண்ட்ரோல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் தான் திருமணம் நடக்கும், இல்லைன்னா எனக்கு திருமணமே வேணாம்ன்றவாங்க. இந்த மாதிரி இருக்கிறது இறுதி ரேகை குருமேட்டுக்கே சென்றால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அவங்க எதிர்பார்க்கறது நடக்காது, அதனால திருமணம் நின்று போயிடும். திருமணம் வேணான்னு வெறுப்பாயிருவாங்க. இப்போ திருமணம் தள்ளி போறதுக்கு காரணம் இருதய ரேகையினுடைய குருமேட்டுக்கு போகக்கூடிய ஒரு நிலை ஒன்று. அதே மாதிரி நிறைய திருமணம் நின்று போயிடும். திருமண ரேகை இந்த மன்மத மேட்டை பார்த்தோம்னா 2-3 திருமணம் வந்து வரைக்கும் வந்து நின்று போயிடும். அப்படி இல்லை காதலிச்சு ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்படியே கல்யாணம் பண்ணாலும் இந்த தார ரேகையை பாருங்க, பிரிவு சின்ன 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 பிரிவு. இது வந்து ஒரு கையினுடைய ஒரு நபருடைய கைரேகை அமைப்பு போட்டிருக்கோம். இது மாதிரி இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணாலும் அவங்க பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்போ நீண்ட புத்தி ரேகை திருமணத்தை யோசனை செய்யுது ஒன்று. ரெண்டாவது, இருதய ரேகை குருமேட்டில் முடிந்தால் அவர்களுக்கு ஏற்றார் போல் வரன் அமையவில்லை என்பது உண்மை. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் சுக்கிர வளையம் அதிகமாக இருந்ததுன்னா சுய இன்ப பழக்கம் இருக்கும். சுய இன்ப பழக்கத்தினால் அது வந்து என்னத்தை கல்யாணத்தை பண்ணி என்ன போறோம், நம்ம தான் சந்தோஷமா இருக்கிறோமே, ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண், அல்லது சுயமாக இன்பத்தை அனுபவிப்பது ஏதாவது ஒன்று தவறு சின்ன வயசிலேயே தவறி விடுவார்கள். அப்படி இல்லை ஏமாற்றப்பட்டிருப்பார்கள். இவருடைய கையிலே இந்த குரு மெட்டில் கீழே அப்படி லைட்டா சிலும்பல்கள் இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இளமையிலேயே நம்பி ஏமாறுவது. ஒரு நிறைய பேரை லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணும்போது அவங்க ஏமாத்திடுவாங்க. அவங்களுடைய ஏமாற்றம் வந்து திருமணமே வேணாம் அப்படிங்கிற விருப்பத்தை தள்ளி போடுவதற்கு இதுவும் ஒரு காரணம். இறுதி ரேகை குருமேட்டுக்கு சென்றால் அவர்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால் திருமணம் நின்று போகிறது. இறுதி ரேகையில கீழ் சிலும்பல்கள் இருக்கும் பொழுது ஏமாற்றப்பட்டதினால் திருமணம் நின்று போகிறது, தள்ளி போகிறது. புத்தி ரேகை நீளமாக இருந்தால் திருமணம் செய்ய வேண்டுமா என்ற கேள்வி எழும். யோசனை பண்ணிக்கிட்டே கல்யாணம் காலம் கடந்து விடும். சுக்கிர வளையம் இருந்தால் சுய இன்ப பழக்கம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி காரணம் தான் கையில சுக்கிர வளையம் கண்டால் சுய இன்பத்தினால் அடிமைப்பட்டு திருமணம் வேண்டாம் என்று மறுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தார ரேகையில நிறைய ரேகை இருந்ததுன்னா லவ் ஃபெயிலியர் ஆகி வேணாம், திருமணம் நின்று போய் வேணாம். அதே மாதிரி திருமண ரேகையில பிரிவு நிறையா இருந்ததுன்னா திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவாங்க. இதுதான் கைரேகைப்படி ஒரு நபர் கையில சுக்கிரமேடு நல்லா இருக்கு, அதாவது சுக்கிரமேட்டில் செல்வாக்கு ரேகையும் இருக்கு. நிறைய நண்பர்கள், ஆண் நண்பர்கள், பெண்ணா இருந்தால் ஆண் நண்பர்கள், ஆணா இருந்தால் பெண் நண்பர்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அவங்களோட டச்சிங் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு குரு வளையமும் இருக்கு. குரு வளையம் இருந்தால் சின்ன வயசுலேயே அவங்க சந்தோஷமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். எதிர்பாலினம் மேல் ஈர்ப்பு இருக்கும், நல்ல சக்தி, நல்ல ஒரு பெரிய அறிவு, திறமை எல்லாமே இருக்கும். அளவுக்கு அதிகமாக அறிவு அதிகமாகும் பொழுது அதெல்லாம் ஒன்றும் வேணாம் போ அப்படிங்கிற மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். சின்ன புத்தி ரேகை இருந்ததுன்னா சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடுவாங்க. சின்ன புத்தி ரேகை, நீண்ட புத்தி ரேகை இருந்த திருமணத்தில் விருப்பம் இல்லாத நிலை இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையை பாருங்க, பார்த்த உடனே சுக்கிர வளையம் இருக்கா, சுய இன்ப பழக்கம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதை திருத்திக்கலாம் சார். புத்தி ரேகை நீளமாக இருந்தால் நிறைய பேர் புத்தி ரேகை, நான் இப்போ வந்து அனுபவத்திலையும் சொல்கிறேன், கை ரேகையிலையும் இருக்கு, அனுபவத்திலையும் சொல்கிறேன். இந்த புத்தி ரேகை நீளமாக இருக்கும், நிறைய பேர் என்னத்தை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை பெற்றோர்கள் என்ன பண்ணும், கல்யாணம் பண்ணலன்னா பின்னாடி லைஃப்ல உனக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ பெற்றோர்களை பார்க்கணும்னு கல்யாணம் பண்ணாமல் இருக்கீங்க, பெற்றோர்கள் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் உங்களை யார் பார்த்துக்கிறது? நீங்களும் அவங்க பெற்றோர்களுக்கு பிள்ளையா இருக்கீங்க, அவங்க பார்க்குறீங்க. இப்போ பெற்றோர்கள் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கீங்க, உங்களை யார் பார்க்குறது? அப்போ உங்களுடைய நிலை என்னன்னு யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த புத்தி ரேகை, இந்த மாதிரி நீண்ட புத்தி ரேகை இருக்கும் ஒரு சில பேர் ரேர் அமைப்பு தான் இது சொல்றது எல்லாமே. எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சி பண்ணதுல இந்த மாதிரி இருக்கிறவங்க திருமணம் தள்ளி போகுது அப்படிங்கிறத நான் சொல்றேன். திருமணம் ஏன் விருப்பம் இல்லை, திருமணம் வேண்டாம் என்று மறுப்பதற்கு காரணம் என்ன, கைரேகைப்படி காரணம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். பாருங்க. இந்த மாதிரி உங்க கைரேகையில புத்தி ரேகை நீளமாவோ, இல்லை இறுதி ரேகை குருமேட்டுக்கு போயோ, இல்லை சுக்கிர வளையம் இருந்தோ, இந்த மாதிரி மன்மத மேட்டில் நிறைய சின்ன சின்ன கோடுகள் இருந்தோ, இந்த மாதிரி சுக்கிர மேட்டில் செல்வாக்கு ரேகைகள் நிறைய இருந்தோ, இந்த மாதிரி தடை கோடுகள், கையில தடை கோடு இருந்தாலும் திருமணத்தில் விருப்பம் இல்லை. சண்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால் இந்த காரணங்களால் கையில பார்த்த உடனே திருமணத்தை தள்ளி போடுவது, திருமணம் வேண்டாம், விருப்பம் இல்லை என்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. ஆனால் நீங்கள் திருமணம் ஏன் செய்து கொள்ள வேண்டும்? அந்த மாதிரி மறுக்கிற எண்ணம் உடையவர்களுக்கு திருமணம் செய்யாவிட்டால் பிற்காலத்தில் உங்களை யார் பார்ப்பது, உங்களுடைய நிலை என்ன என்பதை தெரிந்து கொண்டு திருமணம் வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் முடிவு செய்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.